மகா சிவராத்திரி வரலாறு கூறுவது என்ன? படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களைக் கொண்ட பிரம்மன், விஷ்ணு மற்றும் shivan ஆகிய மூவரும் தான் உலகை ஆட்சி செய்து வருகின்றனர் என்பது இந்து மத புராணங்களிலும் இந்து மத பின்பற்றாளர்களிடமும் உள்ள நம்பிக்கை. இவர்களில் பிரம்மன் மற்றும் விஷ்ணு ஆகிய இருவருக்கும் திடீரென ஒரு கலியுக போட்டி வந்துள்ளது. அது நம்மில் யார் பெரியவர் என்பதுதான். இந்த போட்டி சண்டையாக மாற சிவபெருமான் குடிகொண்டிருப்பதாக கூறப்படும் கைலாய மலைக்கு இருவரும் செல்கின்றனர். இதனை கேட்டறிந்த சிவபெருமான், எனது தலை உச்சி மற்றும் அடிப்பாதம் ஆகிய இரண்டையும் யார் கண்டு வருகிறீர்களோ அவர்களே பெரியவர் என ஒரு போட்டியை வைக்கிறார். இதனை அடுத்து shivan இன் அடிப்பாதத்தை நோக்கி விஷ்ணுவும் தலை உச்சியை நோக்கி பிரம்மனும் பயணிக்க தொடங்குகின்றனர். பூமிக்கு அடியில் எவ்வளவு ஆழமாக சென்றாலும் shivan இன் அடிப்பாதத்தை கண்டறிய முடியவில்லை என்பதால் திரும்பி shivan இடம் வந்து தோல்வியை ஒப்புக்கொள்கிறார் விஷ்ணு. ஆனால் பிரம்மனோ தலை உச்சியை அடையும் வழியில் சோர்வடைந்து போகிறார். அந்த நேரத்தில் அவரது கண்களுக்கு தாழம்பூ ஒன்று தென்படுகிறது. சிவபெருமானின் தலை உச்சியிலிருந்து வருவதாக தாழம்பூ பிரம்மனிடம் கூறுகிறது. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பிரம்மன் சிவபெருமானின் தலை உச்சியை நான் கண்டதாக shivan இடம் வந்து கூறுமாறு தாழம்பூவிடம் பிரம்மன் கேட்கிறார். இதற்கு தாழம்பூவும் ஒப்புக்கொள்ள உடனடியாக இருவரும் கைலாயம் வந்து அடைகிறார்கள். அங்கு திட்டம் தீட்டியபடி பிரம்மனும் தாழம்பூவும் தங்களது பொய் நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள். இதனை அறிந்த சிவபெருமான் தன்னை பூஜிக்க தாழம்பூவுக்கு தகுதியில்லை என சாபம் விடுகிறார். அதேபோல் பிரம்மனை யாரும் வணங்கவும் மாட்டார்கள், பிரம்மனுக்கு கோயிலும் எழுப்ப மாட்டார்கள் என பிரம்மன் மீதும் சிவபெருமான் கோபம் கொள்கிறார். இவ்வாறு முதலும் முடிவும் இல்லாத shivan ஐ அறிந்த தினமே முதலும் முடிவுமான ஒரு நாளில் கண் விழித்து தரிசனம் செய்யும் மகா சிவராத்திரி மகா சிவராத்திரி நாளாக கொண்ட என்ன. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் இந்து மத புராணங்களின்படி தேவர்களும் அசுரர்களும் விஷ்ணுவின் பாம்பு படுக்கையால் பாற்கடலை கடைந்து கொண்டிருந்தனர். அப்போது அளவுக்கு அதிகமாக கடைந்ததால் வந்த விஷம் அனைவருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் பாற்கடலில் கடைந்த விஷத்தால் பூலோகம் ஆகிய பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் அழிந்துவிடும் என்பதுதான். எனவே அந்த விஷத்தை தாமாக முன்வந்து அருந்தி தனது தொண்டையில் நிலைநிறுத்திக் கொள்கிறார் சிவபெருமான். இதனால்தான் சிவபெருமான் திருநீலகண்டர் என அழைக்கப்படுகிறார். இவ்வாறு பூமிக்கு வரவேண்டிய அழிவை தனது தொண்டையில் நிலைநிறுத்திய சிவபெருமான் மலையில் ஜோதியாக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் காட்சியளிக்கிறார். இந்த தினமே சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. அதிலும் பூலோக உயிரினங்களுக்கு வரவேண்டிய அழிவை தனது தொண்டையில் நிறுத்தி உலக மக்களை காத்ததால் அன்றைய தினம் அவரை கண் விழித்து தரிசிக்கும் போது நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிலைநிறுத்தி நம்மை நல்வழிப்படுத்துவார் என்பதும் ஒரு வரலாறாகவும் நம்பிக்கையாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவை தவிர அம்பிகையின் பிரார்த்தனையால் கிடைத்த சிவராத்திரி வில்வமலையால் வேடனின் பாவம் கழிந்த சிவராத்திரி, லிங்க வடிவில் முதன் முதலாக சிவபெருமான் தரிசனம் கொடுத்த சிவராத்திரி என வரலாறுகளை கூறிக்கொண்டே செல்லலாம். இது ஏன் மகா சிவராத்திரி மாசி மாதத்தில் மட்டும் கொண்டாடப்பட வேண்டும் என்ற கேள்வி மக்களாகிய நாம் அனைவருக்கும் எழுந்திருக்கும். புராணங்களின்படி சிவபெருமானின் திருவிளையாடல்கள் அனைத்தும் முடிவடைந்து உயிரினங்களுக்கு அருள் பாலித்த நாள்தான் மாசி மாத சிவராத்திரி என கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாத தேய்பிறைக்கு முந்தைய நாள், அதாவது அமாவாசையின் முந்தைய நாள் சிவராத்திரி என கூறப்படுகிறது. இதில் மகா சிவராத்திரி என்பது மாசி மாத தேய்பிறை சதுர்த்தி நாளில் கொண்டாடப்படுகிறது. தேய்பிறை சதுர்த்தி என்பது தேய்பிறையின் பதினாறாவது நாள் ஆகும். மகா சிவராத்திரி வழிபாடு உணவு, தண்ணீர் என எதையும் எடுத்துக்கொள்ளாமல் காலை முழுவதும் விரதமிருந்து நள்ளிரவு பன்னெண்டு மணி வரை கண் விழித்து சிவனை வழிபடுவதே மகா சிவராத்திரி நாளின் பிரதான வழிபாடாக ஆண்டாண்டு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் விரதத்தில் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் தீர்ந்து போகும் என்றும், நள்ளிரவில் சிவனை வழிபடுவதன் மூலம் அவரது ஜோதி ஒளி நம்மீது வீசி அனைத்து சுப காரியங்களும் கைகூடும் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. இருப்பினும் பலர் தற்போது பால், உருளைக்கிழங்கு சார்ந்த உணவுகள், பேரீச்சம்பழம் ஆகியவற்றை விரத நேரத்தில் உட்கொண்டு வருவதாக ஆன்மீகம் சார்ந்தவர்கள் கூறுகின்றனர். இப்படி பல்வேறு புராணங்களையும் வழிபாட்டு முறைகளையும் கொண்ட இந்த மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபது ஞானன் இந்தியா முழுவதும் உள்ள இந்து மத நம்பிக்கையாளர்களால் கொண்டாடப்படுகிறது.